இந்த கட்சி இயங்கிறதே பழனிசாமி கீழே இருக்கிற கூட்டமே அமலாக்கத்துறைக்கு பயந்து இருக்கவங்க தான் பழனிசாமி கூட இருக்காங்க. இவர் பாட்டுக்கு வீர வசனம் ஏதாவது பேசி அமலாக்கத்துறைக்கு கோவம் வந்ததுன்னா நம்ம கதி ஆகும்னா அவங்கிறது தான் அவர் செல்லூர் ராஜெல்லாம் சொல்கிறாங்க. எதுக்காக கட்சி நடத்துகிறார் பழனிசாமி? அமலாக்கத்துறையினுடைய ரெய்டிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு தான் அவர் கட்சியை நடத்துகிறாரு. அப்புறம் அதுவே பிடிச்சுன்னா அப்புறம் கூட அவர் கூட இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால தாங்க ஈரோடு எலெக்ஷனில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஒரு ஓட்டு கூட ஒரு ஆள் நின்றுச்சு, அந்த ஆளுக்கு உழுவுலையே. என்னாச்சு? இந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஒருங்கிணைப்புக்கு அதை இதெல்லாம் வந்து அப்பப்போ அவங்கள வந்து பாடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் அதை தெளிவாக தமிழக முதல்வர் சொல்லிட்டார், நீ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வர்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உடஞ்சதோ அதை நோக்கி நீ போயிட்டுருக்கிற. Union government, it is not central government. பிரிந்து போகும் உரிமையுள்ள பல மாநிலங்களின் கூட்டுத்தான் இந்தியா அப்படிங்கிறத கான்ஸ்டியூஷன். அந்த பிரிந்து போகும் உரிமையை நீங்கள் அந்த கூட்டத்தில் பேசுங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. அதிமுகவுடைய இன்றைய சூழலை எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, திமுக மட்டும்தான் எதிர்கட்சி, மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, கூட்டணி குறித்து ஆறு மாதம் கழித்து பேசலாங்கிறாரு. பாஜகவோடு இணக்கம் காட்டுறதாக ஒரு பேச்சு இருக்குது. செல்லூர் ராஜு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, பாஜகவோடு கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படிங்கிறாரு. அதிமுகவுடைய இன்றைய நிலையை எப்படி பார்க்குறீங்க? பாஜகவோடு நெருங்கி போயிட்டு இருக்கிறாங்களா?
அந்த கட்சி இயங்கிறதே ப பழனிசாமி கீழே இருக்கிற கூட்டமே அமலாக்கத்துறைக்கு பயந்து இருக்கவங்க தான் பழனிசாமி கூட இருக்காங்க. இவர் பாட்டுக்கு வீர வசனம் ஏதாவது பேசி அமலாக்கத்துறைக்கு கோவம் வந்ததுன்னா நம்ம கதி ஆகும்னா அவங்கிறது தான் அவர் செல்லூர் ராஜெல்லாம் சொல்கிறாங்க. ஏப்பா அவன் கூட இருக்கிறதே ரெய்டு நடக்கக்கூடாதுங்கிறது அவன் கூட இருக்கிறோம். நீ பாட்டுக்கு அரசியல் கரசியல்னு சொல்லிவிட்டு பாஜக கூட முறைச்சிக்கிட்டு போய் ரெய்டு அமலாக்கத்துறை நம்ம மேலே பாய்ஞ்சா நம்ம கதி என்ன ஆகுங்கிறத அவங்க பா ஜாக்கிரதையாக சொல்கிறாங்க. எதுக்காக கட்சி நடத்துகிறார் பழனிசாமி? அமலாக்கத்துறையினுடைய ரெய்டுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் கட்சியை நடத்துகிறாரு. அப்புறம் அதுவே பிடிச்சுன்னா அப்புறம் கூட அவர் கூட இருந்து என்ன பிரயோஜனம்? இவ்வளோ பேர் அவர் கூட இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கு தான் இருக்கிறாங்க. மடியில் காணோம். நீ காப்பாற்றுவேங்கிறதுக்காக அவங்க கூட வந்தாக்க நீ இந்த மாதிரி வீரவசனம் பேச்சு எங்களை மாட்டி விட்டீங்கன்னா அவங்க அப்புறம் உங்க கூட இருக்கிறது என்ன அர்த்தம் இருக்குது? அதனால தாங்க ஈரோடு எலெக்ஷனில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஒரு ஓட்டு கூட ஒரு ஆள் நின்றுச்சு, அந்த ஆளுக்கு உழுவுலையே. என்னாச்சு? அந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு தெரியலையே. அதே சமயத்தில் திமுகவுடைய இது வந்து முப்பத்தி ஏழு பர்சன்டாக இருந்து நான் நான் நாற்பத்தேழு பர்சன்டாக இருந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டாக உயர்ந்திருக்குது. எனக்கு அந்த அஞ்சு அந்த அஞ்சு பர்சன்ட் அவங்க தான் இங்கே வந்துட்டாங்க. கூட ஆளே இல்லை. உன் கூட இருக்கிறத எதுக்காக இருக்காங்க? அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள் தப்பிக்கிறதுக்காக தான் பழனிசாமி பின்னாடி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்குது. நீ பாஜக வந்து எதிர்த்து பேசுகிறேன்னு அரசியலுக்காக பேசுகிறேங்கிற மாதிரி வேகமாக ஷோ பண்ணி நிஜமாக அவங்க கோச்சிக்கிட்டாங்கன்னா அப்புறம் ரைடு வந்து அவங்க கூட இருந்ததுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற கேள்வி அவங்க கட்சிக்குள்ளார வந்திருக்குது. அது பழனிசாமி யோசிக்கணும்.
ஆனால் பல்வேறு சிக்கல்கள் இருக்குல்லையே. இப்போ வேலுமணி அவருடைய இல்ல திருமணத்துக்கு அண்ணாமலை போகிறாரு, பாஜக தமிழிசை போகிறாங்க, இவங்கெல்லாம் போகிறாங்க, எடப்பாடி போகலை அந்த கல்யாணத்துக்கு. அப்புறம் செங்கோட்டையன் எடப்பாடி இருக்கக்கூடிய இடத்துக்கே வரமாட்டார், கூட்டம் நடத்தினா அங்கே வரமாட்டாரு, இன்றைக்கு சபாநாயகரை தனியாக மீட் பண்ணுறாரு. இது போன்ற சிக்கல்களை எப்படி பார்க்குறது?
அவங்களுக்குள்ள அந்த தகராறு பயம். அதாங்க புலிக்கு பயந்தவங்களாம் எம்மால படுத்துங்கிறாங்க. அதை பயந்த அந்த அவெல்லாம் அமலாக்கத்துறைக்கு பயந்தவன் பூரா பழனிசாமி கூட இருக்கிறான். பயப்படாத என்ன போயிடுவேன்னு பார்க்குற ஆளுங்க இல்லை, வேறு சோர்ஸில் தப்பிக்கிற ஆட்கள்லாம் பழனிசாமி ஏற்றுக்க மாட்டேங்கிறான். தான் காரணம்.
தொகுதி மறுவரை சம்பந்தமாக மார்ச் இருபத்தி ரெண்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அதற்கு பல்வேறு மாநில முதல்வர்களை சந்தித்து அழைப்பு விடுக்கிறாங்க. நவீன் பட்நாயக்கை சந்தித்து அவர் வரன்னு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. ரேவந்த் ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டி, டி கே சிவகுமார் வராரு. இப்படி எல்லா மாநில முதல்வர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மீட்டிங் நடக்க இருக்கிறது தமிழ்நாட்டில். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒருங்கிணைப்புக்கு அதை இதெல்லாம் வந்து அப்பப்போ அவங்கள வந்து பாடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் அதை தெளிவாக தமிழக முதல்வர் சொல்லிட்டார், நீ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வர்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உடஞ்சதோ அதை நோக்கி நீ போயிட்டுருக்கிற, நாங்களும் தயாராக இருக்கிறோன்னு சொல்லிட்டார். சொல்லிடலாம் அவங்கக்கிட்ட. ஒன்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பல மாநிலங்களின் கூட்டுத்த கூட்டு அமைப்பு தான் ஒன்றிய அரசு. அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, மத்திய அரசு இல்லை, ஒன்றிய அரசு, union government. It is not central government. Union கவர்மெண்ட்னா மா மாநிலங்களோடு எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடத்துறது. பிரிந்து போகும் உரிமையுள்ள பல மாநிலங்களின் கூட்டுத்தான் இந்தியா அப்படிங்கிறத கான்ஸ்டியூஷன். இன்னும் அதை மாற்றலை. நீங்கள் அந்த பிரிந்து போகும் உரிமையை நீங்கள் அந்த கூட்டத்தில் பேசுங்க. அந்த அறுபத்தி ரெண்டாம் வருஷம் நேரு வச்சுக்கிட்டு போட்ட அந்த இது பா பாலிசியை கொண்டு வர பாருங்க, பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்க பார்க்கலாம். அந்த டீலிமிட்டேஷனை நீங்கள் வந்து நீங்கள் ஏமாந்தீங்கன்னா நீங்கள் காலி. இதை பற்றி பேசுகிற உரிமை எனக்கு மிக அதிகம் உண்டுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்தபோது அதை எதிர்த்து பேசி நேரு வந்து இறங்கி வந்து அந்த டீலிமிட்டேஷனில் வந்து தமிழ்நாட்டுக்கு சட்ட நாடாளுமன்ற இடங்களை குறைக்கிறது திட்டத்தை கைவிட்டார். அதுக்கு பேசுனது எங்கள் அண்ணன் ராஜாராம், உங்ககிட்ட சொல்லியிருக்கிறார். குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை மத்திய அரசு சொன்ன கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை தீவிரமாக இறங்க இது பண்ணதுனால நம்முடைய மக்கள் தொகை குறைஞ்சிது. மக்கள் தொகை குறைஞ்சோன்னு மக்கள் தொகையின் அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு ரெண்டு நாடாளுமன்ற இடங்கள் குறைக்கப்படுகின்றனன்னு போட்டாங்க. நாடாளுமன்றத்தில் எங்கள் அண்ணன் தான் பேசினார், ராஜாராம் தான் பேசினார். It is very strange, the law abiding people of the country are punished because they implemented the government's uh, policy sincerely and they, instead of getting prize they are punished அப்படின்னாரு.
நேரு பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு அமிச்சார். ராஜாராமும் செழியனும் ரெண்டு பேரும் உட்காந்தாங்க. என்ன சொல்ற, குடும்ப கட்டுப்பாடு பண்ண திட்டத்தை நீங்கள் சொன்னதை வந்து நாங்கள் சின்சியராக பயன் இது பண்ணி நாங்கள் குடும்ப இது ஜ மக்கள் தொகையை குறைச்சோம். குறைச்சதுனால எங்களுக்கு ரெண்டு சீட்டு போயிடுச்சு, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னாரு. உடனே நேரு அது அப்படின்னா போய் கிடையாது, உங்களுக்கு பழைய சீட்டு அப்படியே இருக்கும். அப்படி தான் அந்த நாற்பது சீட்டு நின்றுச்சு. சரி, இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் யாருக்கு நடக்குதுன்னு தெரியல.
இல்லை, இந்த ஒருங்கிணைப்பு வெற்றி அடையுமா?
தென்னகம் வந்து எப்போவுமே புறக்கணிக்கப்பட்டு இருக்குதுங்க. விந்திய மலைக்கு கீழே அவங்க சட்டையே பண்ணுறதில்ல, அவங்க சட்டையே பண்ணுறதில்ல. ஒரு தடவை நான் சிங்கப்பூரில் ஒரு மாநாட்டில் நான் கலந்துக்கிட்டேன், எங்கள் டிபார்ட்மெண்ட் மாநாட்டில். அதில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு வட வட இந்தியர்கள் வந்திருந்தாங்க. டின்னர் டேபிளில் உக்காந்துருக்கோம். உட்காந்துருக்கோம் இந்த ரெண்டு பேர் மூணு பேர் வந்துட்டாங்க, நாங்கள் நாலு பேர் இப்படி உட்காந்துருக்கோம். சவுத் இந்தியன் தெற்கத்திக்காரர்கள்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க மூணு பேரும் எங்களை கேவலமாகவும் கிண்டலாகவும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி, கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவனுங்களுக்கு தெரியாது. அந்த மேனேஜர் இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த ஹோட்டல் இது ரன் பண்ணுறவங்க எல்லாம் வந்தாங்க. அவங்கள கூப்பிட்டோம், வந்தாங்க. தமிழில் சொன்னான், இந்த சேட்டு பசங்க ர ரகலை பண்ணுறானுங்க, என்ன சார் அப்படின்னு தமிழில் சொன்னான். சாத்தி போடலாம் சார், சொல்லுங்கள் சார். அவனுக்கு அப்படியே பார்த்தானுங்க. This is our place, be careful, it is not India, this is not Delhi, this is not Uttar Pradesh, be careful. வெளியே போக மாட்டாரா? அந்த கே இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்குங்க, எல்லா இடத்துலையும் நடக்கும். இங்கே நம்மளுக்கு எங்கே கிடைக்குதோ, டெல்லிக்கு போனீங்கன்னா அந்த ரிக்ஷா இது அங்கே பட்பட்டிம்பாங்க, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. அந்த வ வண்டியில் ஏறினோம்னா ஹிந்தியில் பேசுவோம், நம்ம வந்து இங்கிலீஷில் சொன்னோம்னா டெல்லிக்கு ஒரு ஹிந்தி தெரிய வேணாமா உனக்கு? நான் ஒரு தடவை டெல்லி எல்லாத்துக்கும் சொந்தம்டா, எல்லோரும் வர்ற ஊரில் நீ எல்லா மொழியும் கற்றுக்கிட்டு இருக்கணும், நீ ஏன்டா த தமிழ் தான்டா, எங்கள் நாடு தான்டா இருக்குது, நாங்கள் கொடுக்குற காசில் தான்டா உங்க ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிற, அப்போ நீ ஏதோ தமிழ் பேசிதான்டா ஆகணும். வேலைக்கு ஆகலைங்கிறது வேறு விஷயம், வீராவேசம் பேசுனேன். மும்மொழி கொள்கை இருபது மொழி கொள்கைன்னுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, டெல்லிக்காரனுக்கு சொல்லித்தர வேண்டியது அது அனைத்து பேருக்கும் இருக்க வேண்டிய ஊர் இல்லை அது. நான் பதினாலு மொழியிலையும் எழுதணும், அதை முதல்ல செய்ய அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை சொன்ன மறுநாளே அமலாக்கத்துறை சோதனை டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் நடந்திருக்கு. அதில் இப்போ செந்தில் பாலாஜிக்கு அந்த டாஸ்மார்க் குறித்து அந்த ஊழல் குறித்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது, இடியை வச்சு இது பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இருபத்தி ஆறாம் வருஷம் மார்ச் மாதம் தேர்தல், அதுக்குள்ளார பல இடங்கள்ல ரெய்டு நடக்கும், மா மத கலவரங்கள் நடக்கும். திருப்பரங்குன்றத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க, சரியாக ஓடலை, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்புறம் இதெல்லாம் எதிர்பார்த்தேன் நான் ஒன்று நான் இது செந்தில் பாலாஜி இல்லை, நான் திரு லிஸ்ட்டே கொடுக்குறேன். Senthil Balaji, K N Nehru, E V Velu, P K Sekar Babu, ஈரோடு முத்துசாமி, பொன்முடி, இவங்க வீட்டிலெல்லாம் ரெய்டு நடக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தேர்தலில் கை கண்டவங்க. அவங்க எப்படி தேர்தல் நடத்தணும், எப்படி ஜெயிக்க வைக்கணுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க வீட்டிலெல்லாம் ரெய்டு நடக்கும். இவங்கெல்லாம் அடுத்தது இவங்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். டாஸ்மாக்கில் வர வருமானத்தில் தான் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் டாஸ்மாக்கில் கண்டு வைக்கிறாங்க. இவங்க நடத்தலையா பாண்டிச்சேரியில், இவங்க கவர்மெண்ட் நடத்தாங்க, மூட வேண்டியது தானே. அண்ணாமலை அங்கே போய் நின்று கடையை மூடுறியா இல்லையா நடத்த வேண்டியது தானே. சரி, அவரை பற்றி பேச வேண்டியதில் ஒரு தமிழின துரோகி, அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் மற்ற அமைச்சர்களுக்கு இல்லாத நெருக்கடி செந்தில் பாலாஜிக்கு அதிக அளவில் கொடுக்கப்படும்.
ஆமாங்க, க கரூரில் அந்த கொங்கு மண்டலத்தில் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிட்டார்ல. ஒரு வருஷம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. உலக ரெக்கார்டுன்னு எல்லாம் ஊர் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாதான் செந்தில் பாலாஜி விட்டாங்க.
இன்றைக்கு கொங்குல பாஜகவும் அதிமுகவும் வலுவாக இருக்குல்ல? இன்றைக்கு கொங்கு பகுதியில் பாஜகவும் அதிமுகவும் வலுவாக இருக்குது. மீண்டும் ஏன் செந்தில் பாலாஜியை பார்த்து பயப்படணும்?
அந்த அந்த வலுவாக இருக்கிற இடத்துல அந்த ஒரு இடத்துல தானுங்களே அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கு அவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரியும். கரெக்டாக அது அமலாக்கத்தை இது தேர்தல் ஆணையத்தினுடைய இதை பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது அறுபது பேர் இருந்தால் தான் எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னாக்கா கரெக்டாக அந்த அறுபது சீட் ஜெயிக்கிறார். எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு பழனிசாமிக்கு அவங்க கொடுத்த இந்த கேரண்டிக்கு தகுந்த மாதிரி அதை கரெக்டாக அறுபது எம்எல்ஏ அந்த சீட்டு கிடைச்சிருச்சு. கொடுத்த வாக்குறுதியை அவங்க காப்பாற்றுறாங்க. அமலாக்கத்துறை ஒரு பக்கமாக இருக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம்.
இப்போ செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, ஒரு டாஸ்மார்க் கடையில் ஒரு ஊழியர் தப்பு பண்ணுறாருன்னா அதுக்கு எப்படி ஒரு தலைமை பொறுப்பாக முடியும் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு.
இதுக்கெல்லாம் பதிலே கிடையாதுங்க. ஓனாயும் ஆடும் கதை தான். ஓடையில் தண்ணி வருது, அந்த பக்கம் இப்படி தண்ணி வருது. ஓனாய் வ தண்ணி வ முன்ன தண்ணி வர்றதுக்கு முன் பக்கத்துலேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்குது. ஓனாய் குடிச்ச விட்ட தண்ணி இந்த ஆடு இந்த பக்கம் குடிச்சிக்கிட்டு இருக்குது. ஓனாய் சொல்லுது, நான் குடிக்கிற தண்ணியை எச்சி பண்ணுறேன்னுச்சு. எப்பா நீ குடித்த தண்ணி தான் என்கிட்ட வருது, நான் எப்படி உன் தண்ணியை எச்சிப்படுத்த முடியும்னு. நீ பண்ணலன்னா உங்கள் அப்பா பண்ணியிருப்பார், உங்கள் தாத்தா பண்ணியிருப்பார் அப்படி சொல்லி ஓனாயை வந்து ஆட்டை கொண்டுடுச்சு. காரணம் என்ன இருக்குது? உங்களுக்கு ஆட்டை கொள்ளணும், தவ ஒரு மாநிலங்களும் ஒழிச்சு கட்டணும். அதுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. டாஸ்மாக்கில் நடக்கிற என்னமோ அந்த டாஸ்மாக்கை உருவாக்குனது யார்? உங்கள் கட்சி கூட்டணியில் இருக்கும்போது தான் அந்த டாஸ்மாக்கை உருவாச்சு. ஜெயலலிதா தானே உருவாக்குனேன்.
எடப்பாடி சொல்கிறார்ல, அமலாக்கத்துறை சொன்னால் அதில் கரெக்ட் இருக்கும், ஆயிரம் கோடி ஊழல்.
ஆ அதான் அப்படி தான். அதனால தானே பாஜக கூடவே ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்கிற, அந்த பயத்தில் தானே உறவாடிக்கிட்டு இருக்கிற. செந்தில் பாலாஜி உங்ககிட்ட இருந்த போது தான் அதெல்லாம் மாட்டினேன். மாட்டினது உங்க நீ உங்ககிட்ட இருந்த போது மாட்டின கேஸ் தானே அதெல்லாம். அது அது அப்போ அவரே சொல்கிறாரு, சரியாக தான் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆக இவர் முதலமைச்சருக்கு தெரியாமல் செந்தில் பாலாஜி வாங்கியிருப்பாரா? ஆக பழனிசாமி அதில் குற்றவாளியாக தானே இருக்க முடியும். அமலாக்கத்துறை கரெக்டாக போச்சுன்னா இப்போ பழனிசாமி கைது பண்ணலாமே. ஏன்னா அந்த கு இந்த குற்றங்கள் அமலாக்கத்துறை நடத்தின இதெல்லாம் ரைடு எல்லாமே பழனிசாமி தலைமையில் பா பாலாஜி இருந்தபோது நடந்தது தான் அதெல்லாம்.
அது அதனால் இப்போ முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்திருக்கா, முதலமைச்சருக்கு அதில் பங்கு இருக்கும். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்து எடப்பாடி பழனிசாமி, ஆக அவர் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் சொல்கிறாரு, ஹிந்தி வேணாங்கிறீங்க, ஆனால் நிதியை மட்டும் கேட்குறீங்க. உங்கள் தமிழ் படங்களை ஹிந்தியில் டப் பண்ணி அந்த நிதியை மாத்திரம் வாங்குறீங்களா, அது மாத்திரம் உங்களுக்கு சரியாக இருக்கான்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. சீனாவை எதுக்குறோம், அவங்க செல்ஃபோனெல்லாம் வாங்குகிறோம், இதெல்லாம் ஒரு பேச்சா? சீனாவில் இப்போ உண்டான காற்று தான் நம்ம மேகத்தை தள்ளிக்கிட்டு வந்து தமிழ்நாட்டில் மழை பெய்யுது, அவை அதை எப்படி ஏற்றுக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் புரியல. இந்த மாதிரி மேதாவிகளெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ரூபா நோட்டை அடிக்கிறது உங்ககிட்ட இருக்கிற உரிமை. அன்னைக்கே ஒரு ஆள் சொன்னான், ஹிந்தி எதிர்ப்புக்கு என்ன வழின்னா உங்கள் ரூபா நோட்டு எல்லாம் எல்லாம் ஹிந்தி இருக்குது, அதனால் ரூபா நோட்டை எடுத்து விடுங்கன்னா. ஹிந்தி எதிர்ப்பை பற்றி புரி நீ படிப்பா, உன்னை நான் யார் வேணாங்கல்ல, யார் உன்னை வேணான்னா ப படிக்கிறத தடுக்கலையே யாரும்.
டப் பண்ணி படம் பண்ணி சம்பாதிக்கிறீங்க, அது மட்டும் இருக்கிற.
ஆமாம், அது சம்பாத்தியத்துக்கு போகிறோம். ஜ ஃப்ரான்ஸில் வந்து ஜ இது பண்ணுறோன்னா ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டு போகிறோம். ஜப்பானில் வியாபாரம் பண்ணுறோன்னா ஜப்பான் பேசி தான் ஆகணும். வடநாட்டு சேட்டு பையன் இங்கே வந்து தமிழ் பேசிட்டு போகல, அவனை தமிழ் கற்றுக்கிட்டான். அங்கே அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தாங்களா? பொழப்பு நடத்துனாங்க. இங்கே இருக்கிற கூர்கா நேபாள்காரன் தமிழ் பேசுகிறான், எப்படி பேசுகிறான்? தேவைப்பட்டால் பேசி தான் ஆகணும். நான் நேபாள் போனால் நான் நேபாள் பேசுவேன். இதெல்லாம் அடிப்படை ஞானங்க. ஏதோ சினிமா நடிகை கவர்ச்சியில் உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டாரு, அவங்க கிட்டலாம் பதில் சொல்லிக்கிட்டு தான் நமக்கு தேவையில்லைங்க. புரி ஏதாவது அடிப்படை ஞானம் இருக்கவங்ககிட்ட சொல்லலாம். ஏதோ ஒரு செல்வாக்கு சொ பணம் வச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்து உட்காந்துருக்காங்க, அரசியல் தெரிஞ்சால் வந்திருக்காங்க.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.